இங்க வந்து வாங்க. வெக்கப்படுறா சரியா? சுவாதான் வந்துட்டு அந்த சேனல் செய்யற என்ன பேர்?
மிதுஷா.
இப்போ வந்து சுவாரஸ்யமாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து காய்ச்சி கொண்டு வந்த நாங்கள்.
இந்த யூடியூப் சேனல்ல நல்ல இதாக ரன் பண்ணி கொண்டு போகணுமான்னு.
அது என்ன? ஆமா ஆமா, எடுக்க வேண்டாம் வந்து என்ன. ஓகே பாய். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு எங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையிலிருந்து வந்திருக்கிறோம். எங்களோட சப்ஸ்கிரைபர் தான். சப்ஸ்கிரைபர்னு சொன்னால் இப்போ எங்களை அடிக்கடி வந்து ஃபோன்லேயே காய்ச்சி கொண்டிருப்பாங்க தங்கச்சி அம்மாங்கதைப்பா. இப்போ இங்கே யாழ்ப்பாணத்தில் அவன் அச்சுவேல அவன் உண்மையில வீடு.
வீடு.
அப்போ அங்கே அவன் சொந்தக்கார வீட்டில் இருக்கணும். அப்போ இங்கே வரும்போது உங்கள் வேலைக்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நாங்கள் 5ஆம் தேதி வருவோம், எங்களை விட்ட கட்டாயம் வருவோம். நான் சொன்னோம் தாராளமாக வாங்கோ, பிரச்சனை இல்லை, வந்து சந்திச்சுட்டு போங்க. அப்போ இன்றைக்கு வந்திருக்கிறோம். அதோட போயிட்டு இப்போ கதைக்க போகிறோம். நேற்று புது வருஷ விளையாட்டு முடிஞ்சிட்டு வந்து படுக்க சரியாக 12:30க்கு மேலே 1 மணியாச்சு நான் குளிச்சுட்டு படுக்க.
12:30.
கண்ணெல்லாம் பாருங்க வீங்கி கிடக்கு. இன்றைக்கு புது வருஷம், இன்றைக்கு புது வருஷம்.
புது வருஷம்.
வெள்ள நிலைமையினுடைய கண்ணெல்லாம் பாருங்க வீங்கி போய் கிடக்கு. இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ தெரியல, நான் எப்போ அப்லோட் பண்ணணும் தெரியும். இன்றைக்கு புது வருஷம். அப்போ அதோட போயிட்டு நாங்கள் கதைக்க போகிறோம்.
புது வருஷம்.
இப்போ வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா எல்லாம் காய்ச்சி கொண்டு வந்த நாங்கள் அவையும் ஒரு காணொலியில் நாங்கள் இணைக்க போகிறோம். இன்றைக்கு அவையும் பெற போய் நம்ம வீடியோவில். அவே என்னென்னு சொன்னால் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று செய்யணும். அது வந்து நான் தான் அதை கிரியேட் பண்ணி கொடுத்தேன். நான் தான் சொன்னால் அப்போ ஒரு சேனல் ஒன்று கிரியேட் பண்ணணுமென்ட்டு நிறைய பேரை கேட்டிருக்கிறோம். அவை என்ன சொந்தக்காரர், அவை சேனல் ஏற்கனவே செய்கிறார்கள், அப்படி இப்படி கேட்க அதை அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், அது கொஞ்சம் கஷ்டம், உங்களுக்கு சரி வராது, அப்படியெல்லாம் நிறைய சொல்லி போட்டு அப்போ இந்த அவையும் ஒரு 6 மாதத்துக்கு முன்னே கேட்டிருக்கணும். அதை அப்படியே விட்டுட்டினான். அவ இந்த கேட்டு கேட்டுட்டு செய்ய தொடங்கலாம். இப்போ நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி.
சரி.
அப்போ அதை பார்த்துட்டு உடனே அவன் அக்கா இங்கே வெளிநாட்டில் எங்கே இருக்கிறாள், இங்கே நாடு டக்குனு ஞாபகம் முறையில் அவள் அடுத்து சொல்லியிருக்கிறேன், இப்படி இந்த அண்ணா வீடியோ போட்டுருக்கிறார் பாருங்க. அப்போ இவையும் பார்க்குற வீடியோ அவள் தான் லிங்க் அனுப்பி பார்க்க வலிக்கிட்டு இருக்கணும்.
ம்.
அப்போ டக்குன்னு ஃபோன் நம்பர் எடுத்து கேட்டா நான் சொன்னா பிரச்சனை இல்லை, நான் ஃபோன்லேயே சொல்லி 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 சேனல் கிரியேட் பண்ணி தம்ப்நெயில் எப்படி போடுறது, வீடியோ எப்படி போடுறது எல்லாமே ஓகே அப்படியே போட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து அவைக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்து வரியா என்ன போஜோஸ் வரையே இல்லை வந்துட்டு தானே அவையும் ஓரளவு வந்துருக்கணும்.
Subscriber வந்துட்டு தான் போச்சு சார்.
அவை வந்து உள்ளுக்கு இருக்கணும். அவை வந்து முகங்கள் காட்டி போடுற இல்லை. ஆனால் சமையல் வந்து சூப்பராக சமைப்பினோம், வித்தியாசமான சமையலாம் செய்யணும்.
வித்தியாசமாக செய்வினமோ?
அவை இந்த சமையலை பார்த்து எனக்கே நல்ல விருப்பமாக இருக்கும், நல்ல நல்ல வித்தியாசமான சாப்பாடுகள் செய்யுதுண்டு. அப்போ அந்த சாப்பாடு நாங்கள் செய்ய மாட்டோம். உண்மைக்கு சொல்ல போனால் நிறோ செய்யாது. நிறோ வந்து சோறு கறி அப்படி செய்யும். அவை வந்து அந்த என்ன சொல்கிறது, சிற்றுண்டிகள் வந்து நல்ல வடிவாக சமைப்பினோம். மிகா குக்கிங் தான் அவைன்ற பேர் சமையல், மிகா குக்கிங். ஒரு மணி போய் பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமாக திருகோணமலையில் இருக்கிற வந்து அந்த பக்கம் வந்து கூடுதலாக வந்து சிற்றுண்டிகள் வந்து வித்தியாசமாக செய்வினோம்.
வேறு மாதிரி சமைப்பினோம், சாப்பாடு செய்வேன்.
சிற்றுண்டிக்கே வந்து பேர் போன இடம் வந்து அங்கால தான். இங்கே நாங்கள் பைத்தமணியான லட்டு அதுகள் செய்யணுமே வித்தியாசம் வித்தியாசமான வெளிநாட்டு பட்ட நிலையெல்லாம் சாப்பாடு செய்வினோம். அப்படி தான் செய்து ஏற்கனவே போட்டுக்கொண்டு இருக்கிறா. அதை வந்துட்டு போய் போய் விருப்பம் இருந்தால் போய் பாருங்க, மிகா குக்கிங்னு சொல்லி வித்தியாசமான உணவுகள் வந்து போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் அவையோட போயிட்டு கதைப்போம். அவன் அம்மா அப்பா அக்கா அந்த பிள்ளை அவாக்கு என்ன பேருன்னு அப்படின்னா இன்னும் கேட்கல. கேட்டோம் நீங்களே ஜீவாண்டு எனக்கு ஃபோனில் வேற இருக்கு, வாட்ஸ்அப்பில் ஜீவாண்டு வாருது. போயிட்டு என்னென்ன பேர் என்ன மாதிரி கேட்போம் வாங்க. இங்கே வந்து வாங்க. இதே எங்களோட என்ன அக்கா வெக்கப்படுறா சரியா? ஏன் வெக்கப்படுவான்? போயிருங்க போயிருங்க. இவன் சரியா வெக்கப்படுறா அக்காவன். இவா வந்து வாண்ட அக்கா இவா தான் முதல் காட்டும். என்ன வெக்கப்படுறாங்க தான் முதல் காட்டுவோம். இது வந்து அம்மா. அம்மா என்ன பேர் தெரியா? என்ன பேர் அம்மா? ஜீவரான். ஜீவான்றது அந்த வாட்ஸ்அப்ல இருக்கிற பேர் வாண்டி. சரி, இது வந்து அவன் அப்பா. உங்களுக்கு என்ன பேர்?
திருச்செல்வம்.
திருச்செல்வம். இவன் வந்து ஆட்டோவில் அங்கேருந்து எங்கட விட வந்திருக்கிறான். இவா தான் வந்துட்டு அந்த சேனல் செய்கிற என்ன பேர்?
மிதுஷா.
மிதுசா. சேனலுக்கு என்ன பேர்?
மிகா குக்கிங்.
மிகா குக்கிங். நான் சொன்ன மாதிரி தான் இவா வந்துட்டு சமையலில் வந்து நல்லா ஆசத்துறா. என்ன சொல்ற, சிற்றுண்டிகள் வந்துட்டு நல்ல வடிவாக செய்கிறா. இவா தெரிந்தானே, இவா சமைக்க தெரியாத ஒரு ஆள். இப்போ வந்து சுவாரஸ்யமாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து காய்ச்சி கொண்டு வந்த நாங்கள். என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்? எங்களை பற்றி என்ன சொல்றீங்க அதை சொல்லுங்க. எங்களை என்னென்னு தெரியும் உங்களுக்கு?
யூடியூப்ல பார்த்து தான் தெரியும். அக்கா அண்ணா பார்த்து தெரியும்.
எப்படி தெரியும்? நீங்கள் நேரடியாக பார்த்த நீங்கள் இல்லாட்டி பார்த்தேன்.
யூடியூப்ல தான் முதல் முதலா பார்த்தேன். இப்பதான் நேரா வந்து பார்த்தேன்.
அடிக்கடி கதைக்கிறீங்களா? நானே
உண்மையிலேயே நல்ல அக்கா தான்.
நல்லா காய் வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கிறாவோ இல்லாட்டி நேரில் வித்தியாசமா இருக்கிறாவோ?
இல்ல, ஒரே மாதிரி தான் இருக்கா.
ஒரே மாதிரி தான்.
கதை பேச்சு தான். உண்மையா கதைக்கிறோம் நாங்க வீடியோல.
தான் இருக்கு.
வீடியோவில் பார்க்கறோட நல்லா இருக்கிறாவோ? நல்லா ஆக்கள் மாதிரி தெரியுது ஒன்று வைக்கிறேன்.
ஓ, கரெக்டா சரியா இருக்கலாம்.
முகம் கொஞ்சம் இருட்டா தெரியுது, கொஞ்சம் கருப்பாக்கலை நீங்க.
இல்ல, நான் கருப்பு தான் முதல்ல. அதை விட 3 நாள் வெயில்ல நின்றது.
இவன் வந்து அச்சுவேலியில் இருக்கிறா, அவ வந்து திருகோணமலையில இருக்கிறான். சரி, இப்போ சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா இப்படி வெளிச்சமா தெரியுது? ரைட். நீங்கள் வாட முன்னப்பு காய்ச்சிருக்கிறீங்களா முன்னுக்கு?
ஓ, போன்ல.
நான் சொன்னேன் அவன் சொந்தக்கார வீட்டுல நீங்க இருக்கிறீங்க. சொந்த வீடு இங்கே அச்சுவேலியில. சொந்த வீடு அச்சுவேலியில.
சொந்த இடம், அம்மாவோட சொந்த இடம் எல்லாம் யாழ்ப்பாணம் ஆச்சு.
கலாமினிக்கு முன்னுக்கு என்ன கலாமினி என்ன தெரியும்? அங்கதான் போட்டோ எடுக்கிறேன்டா போடுறாங்க கலாமினிக்கு. ஏன்னா அந்த பொம்மையிலெல்லாம் செய்து வச்சு பூக்கண்டெல்லாம் அந்த நேரம் ஸ்டூடியோ போட்டோ எடுக்கணும், அங்கே போகணும். சரி சொல்லுங்க, நீங்க இப்போ சொல்லுங்க. நீங்களாம் இதுக்கு முன்ன காய்ச்சி இருக்கீங்களா இதையோட?
ஓ, போன்ல தான் காய்ச்சிருக்கிறேன். நீங்கெல்லாம் முதல் தொடர்ந்து காய்ச்சி கொண்டு வந்தீங்களா? என்ன தெரியும், எங்கட அந்த ஓட்டோ எடுத்துட்டு வர டைம்ல
ஓ, அன்றுதான் வா சேனல் ஆரம்பிச்ச நாள்.
ஓ, சேனல் ஆரம்பிச்சேன்னா அது பிறகு நீங்க தொடர்ந்து காய்ச்சி நான் கேட்பேன். அப்ப இவ சொல்ற மிகா குக்கிங்னு ஒரு பிள்ளைய ஓப்பன் பண்ணிருந்தது. இப்படி நான் சொல்லி கொடுத்தேன்.
அண்ணா தான் open பண்ணி தந்தது.
ஓ, எல்லாம் செய்து கொடுத்தேன் நான். அப்ப நல்ல சாப்பாடெல்லாம் செய்து போடணும். அப்ப அது பிறகு தான் வீடியோல எடுத்து என்ன காட்டுறேன் இந்த சாப்பாடை பேர் என்ன என்னது அசாதாக சாப்பிட்ற சாப்பாடு டோனஸ் டோனஸ் எல்லாம் செய்து டோனட் நல்லா
டோனட்
நான் அதை குடியெல்லாம் செய்ததில்லப்பா, இதுக்கு ஒரு ரொட்டியை தவிர ஒன்றும் தெரியாது.
இது ஒன்றும் தெரியான்னு பேசினது என்ன வந்து நான் அதுக்கு ஒன்றும் செய்யல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று வரும்.
நீங்க செய்து பாருங்க அக்கா ஒரு நாளைக்கு.
இவாக்கு ஒரு ஆசை, இந்த யூடியூப் சேனல்ல நல்ல இதாக ரன் பண்ணி கொண்டு போகணுமெண்டு.
அது என்ன காரணம் என்றால் சொல்லுங்க. அவன் இந்த
1000 சப்ஸ்கிரைபர் வந்துடுது. போஜோஸ் தான் வேற இல்லை உங்களுக்கு, போஜோஸ் வேற இல்லை. அவைக்கு படிச்சுட்டு பொம்பளை பிள்ளைகள் போட்டு அம்மாவை வெளியில ஒரு வேலைக்கும் செய்யவும் முடியல.
இன்றைக்கு தான் முகமே புள்ள காட்டுதான் எங்கட
வெக்கப்பட்டு கொண்டு இருந்தவே பிறகு நாங்கள் இல்லை பரவாயில்லை காட்டுக்கொண்டு சொல்லித்தான் வீடியோ முகத்தையே காட்டினோம்.
அவன் வீடியோல முகம் தெரியாது.
மாதிரி தனியாக வந்து வெளியிலேயே போக மாட்டினோம் மாமி. ஏன்னு சொன்னால் சின்னலேருந்து அப்படியே பழகிட்டோம். ஆனால் உங்களுக்கு அந்த தொழிலண்டு வரைகளை நாங்கள் எப்படியோ தனியெல்லாம் செய்ய தர வேணும். அதுக்காக இவை வந்து ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ வந்து இது மூலமாவது தங்களோட இதை வளர்ச்சியாக கொண்டு போகணும்னு சொல்லி, அதால் நீங்களும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்தா அவைக்கு ஒரு ஓஜோஸ் கிடைக்கும். 4000 ஓஜோஸ் கிடைச்சிச்சோண்டா அதுக்கு பிறகு அவை வெற்றி ஆகிடுவோம். அது பிறகு அவையிலே தாங்களே போட்டு போட்டு நல்ல வீடியோஸ் எல்லாம் போட போட வலிக்கிட்டுருவினோம்.
ம்
மற்றது அவைகள் நீங்கள் அந்த வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்தா பாருங்க. அப்படி பார்த்தால் அதில் நீங்கள் என்ன வேறு எதுவும் செய்யணுமோடு நீங்களே அவைய கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அவை அதுக்கேற்ற மாதிரி உணவுகளை தயாரித்து போடுவீங்க.
நாங்களே விரும்பி பார்க்குறாங்களே இந்த வீடியோவை.
ஓ அதுதான் சிற்றுண்டி தான் நல்லா நீங்களே வித்தியாசம் வித்தியாசமாக செய்து செய்து போடுவீங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, இப்படி போட்டால் நல்லா இருக்குமான்னு சொல்லி அந்த கருத்துக்களை வந்து அவையில கொமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னு சொன்னால் அவைய அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளுவீங்க.
இப்போ நாங்கள் இண்டையிலேருந்து சொல்லியிருக்கு முகத்தை காட்டி வீடியோ போட சொல்லி.
ஓ
என்ன எங்களுக்கு என்ன தானே முகம் தெரியும். இவ்வளோ நாள் கதைக்கிறோம்.
இன்றைக்கு தான் எங்களுக்கு முகம் தெரியும். ஒரு வருஷம் ஆகுது போலடா.
ஒரு வருஷமா இல்லை, 8ஆம் மாதம் வரும்.
இல்லை இல்லை,
என்ன
6 மாதம்.
6
9ஆம் மாதம் வந்தால் ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். இப்போ 5 மாதம் தானே, 4.
நான் ஜீவான்னா இந்த உங்களோட பேர் தான் ஜீவான்னு வச்சு கொண்டு வந்தேன். நான் இவ சொல்லி சில மிஸ்கோ வந்து ஜீவா எடுத்திருக்கு ஜீவா எடுத்திருக்காண்டு எங்களுக்கு தெரியா, நான் பேர் கேட்கலையே.
நாங்கள் கல்யாணம் முடிச்சதால டக்குன்னு முகத்தை காட்ட கொஞ்சம் பயப்படையில. அது அவை சின்ன புள்ளிகள்லான இப்போ முகம் காட்ட கொஞ்சம் பஞ்சு படிக்கணும் தான்.
அந்த பிள்ளைக்கு பயம் இல்லை, அம்மாவுக்கும் பயம் இல்லை, சமூகத்துக்கு பயப்படணும். அதான் பிரச்சனை.
சமூகத்துக்கு தான் நம்ம பயப்படினோம். யார் என்ன சொல்லிவிடோம்னு யோசிச்சு யோசிச்சு தான் நம்ம முகம் காட்டையில. இன்றைக்காவே சரியான தெளிவாக வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னால் நாங்கள் முகம் காட்டி வீடியோ போடுவோம்ண்டு. இனி முகம் காட்டி தான் நம்ம வீடியோ போடுவினோம். அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அப்படி நாங்கள் எதிர்பார்க்குறோம், பார்ப்போம்.
Thank you.
அம்மா கேட்போங்க. அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க.
அம்மா அவ சொல்லு.
விருப்பம் உங்களையும் பிடிக்கும், நிரோவை பிடிக்கும்.
ஆ
உங்களால் தான் நாங்கள் இந்த தூரத்துக்கு வந்திருக்கிறோம். அதால தான் நாங்கள் தேடியே ஓடி வந்தது இந்த தம்பிகிட்ட போகணும்னு சொல்லி.
அவ நல்லா
அம்மா நல்லா கதைக்கிறா, மகளுக்கு தான் கதைக்க தெரியா என்ன?
இல்ல இல்ல, இவாவை விட்டுட்டு அம்மாவை வீடியோல கதைக்க விடுவோம்.
ஓ அம்மா வருவா தானே, அம்மா பாரு, அம்மா சாப்பாடு செய்கிறவா என்ன?
அம்மா தானே ஆ.
ரெண்டு பேரும் வந்து சாப்பாடு ஸ்பெஷல். உண்மையிலேயே திருவண்ணாமலை கங்கால் பக்கங்களில் வந்து எனக்கு நான் அம்மா அந்த இருந்ததுக்கு சாப்பாடு வித்தியாசம் வித்தியாசமாக செய்யுங்க. வெள்ளிக்கிழமையிலே எல்லாம் சிக்கன் எல்லாம் கொண்டு வந்து பொரிச்சிட்டு வைக்க எங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஞாபகம் வராது. அதை சாப்பிட்டு தான் நடத்த தெரியல.
முதல்ல ஏன் மாதிரி அண்ணனு கை முறிஞ்சு இல்லை பார்க்க வரப்போறேன்னு ஃபோன் பண்ணி சொன்னவைய.
கையெல்லாம் சரியாயிடுச்சு. சரியா இல்லை கை இந்த அந்த வீக்கம் இருக்கு பாருங்க.
ஓ
நேற்று போய் குண்டறிஞ்சு தட்டறிஞ்சு ஈட்டியில் கயிறு இழுத்து திருப்பாஞ்சேரி கை ஒன்றும் செய்யல.
இல்ல விழுந்தவர்
இவர் விழுந்தவர் விழுந்த போல மறைஞ்சது.
விழுந்து ஓ இதுல விழுந்து இந்த விழுதுல ஈஞ்சு ஓ சவு விரிஞ்சு போச்சுதான்.
Okay bye.
Bye bye.
இந்த பிள்ளை முத கடை சொல்லுங்க, உள்ளுக்கு இருக்கிறாள். அப்படி ஆளை திருவண்ணாமலை கூட்டிக்கொண்டு போறீங்களோ?
அறிஞ்சா பேர் வரவே மாட்டேன்.